பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் வேதாகமத்திலிருந்து நமக்காக என் தேவனாய் கர்த்தர் தருகிற வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்கலாம். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 1வது வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இஸ்ரவேலராகிய கர்த்தருடைய பிள்ளைகளை உபாகமம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை இந்த மத வாக்குத்தத்தமா நம்ம கொடுத்திருக்கிறார். அவர்களை அவர் அழைத்து கொண்டு வந்து 40வது வருடம் அந்த முடியும் பொழுது அவர் சொல்லுகிறார், இப்பொழுது இருக்கிறதை விடிலும் உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி சொன்னார். அருமையானவர்களே, உங்களை ஆசீர்வதிப்பேன் சொன்ன தேவன் இன்றைக்கு என்ன சொல்றார் தெரியுமா? பயப்படாதீங்க, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களை ஒவ்வொருவரையும் பார்த்து என் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் பிதாக்கள் முற்பிதாக்கள் செய்த பாவத்தின் மூலம் அந்த சாபத்தினால நீங்க கட்டப்பட்டவர்களாய் கிடந்தீங்க. நீங்க கானான் தேசத்தை சுதந்திரிக்காம இருந்தீங்க. அநேக ஆசீர்வாதங்கள், நன்மைகள், சுகத்தையும் பலத்தையும் ஜீவனையும் ஆரோக்கியத்தையும் பார்க்க முடியாம, காணக்கூடாம, சுதந்திரிக்க கூடாம, அனுபவிக்க கூடாம இருந்தீங்க. ஆனா என் தேவனாய் கர்த்தர் உங்களுக்காக அவருடைய சரீரத்தை சிலுவையில் அறையொப்பு கொடுத்து, அவருடைய சரீரத்தை கிரயமாய் செலுத்தி, அவருடைய ரத்தத்தை நமக்காக சிந்தி இன்றைக்கு உங்களை மீட்டு கொண்டேன் என்று சொல்லுகிறாரு. பயப்படாதேன்னு சொல்றாரு. அதனால எதெல்லாம் இழந்து போயிருந்தாலும் பயப்படாத, நான் உன் முற்பிதாக்களுக்கு கொடுத்தது போல உனக்கும் தருவேன் என்று சொல்லுகிறார். இங்கு யாக்கோபே என்று சொல்லுகிறார். பாருங்க, யாக்கோபே என் தேவனாய் கர்த்தர் யாக்கோபே என்று கூப்பிட்டாலும் அதற்கு பிறகு அவர் என்ன சொல்லுகிறார்? உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலேங்கிறாரு. அப்ப எவ்வளவு நேசமா இருந்தா, பாசமா இருந்தா யாக்கோபு அப்படின்னு சொன்னாலே வேதத்திலிருந்து உங்களுக்கு அதுக்குரிய அர்த்தங்கள் தெரியும். ஆனால் இந்த இடத்துல இஸ்ரவேலே என்று இன்னைக்கு உங்களை தாங்க சொல்றாரு. உங்களை உருவாக்கின கர்த்தர் சொல்லுகிறாரு. தாயின் கருவில் உங்களை உருவாக்கின ஒரு நோக்கத்தோடு உருவாக்கி இருக்கிறாரு. உங்களுக்காக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்தது போல நமக்கும் அவர் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறாரு. அவர்களை விட நாங்கள் பாக்கியவதிகளும் பாக்கியவான்களும். ஏனென்றால் புதிய உடன்படிக்கையின் ரத்தம் நமக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தேவகுமாரன் கிறிஸ்து அவருடைய சரீரத்தை நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையொப்பு கொடுத்தார். பழைய ஏற்பாட்டுல ஆடுகளை தான் பலியாக கொடுத்தாங்க. இன்றைக்கு நமக்காக ஜீவனுள்ள கிறிஸ்துவே அவரே அவர் வந்து பலியாக வந்து அவர் ஒப்பு கொடுத்தாருங்க. அப்படிப்பட்ட கிறிஸ்துவின் சரீரத்தினுடைய ரத்தமும் சரீரமும் நம்மளை மீட்டிருக்குதுங்க. கர்த்தர் உங்களை என்னை இன்றைக்கு அதை தான் சொல்றாரு. நீ எப்பேற்பட்ட பாவம் செய்திருந்தாலும், நீ எப்பேற்பட்ட பிரச்சனைகள் போராட்டத்துல கட்டுகள் கடந்தாலும் உன்னை நான் இன்னைக்கு மீட்டு கொண்டேன் என்று சொல்றாரு. பயப்படாதீங்கன்னு சொல்றாரு. உங்களை பேரை சொல்லி அழைச்சி நிச்சயமா இந்த வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிந்து விசுவாசிப்பீர்களா? உங்க பேரை சொல்லி அழைத்திருக்கு. இன்றைக்கு இஸ்ரவேல் என்று சொல்ற இடத்துல உங்களோட பேர் ஒரு வேளை எந்த பேரா அந்த சாந்தியா இருக்கலாம், ஹேமாவா இருக்கலாம், இல்ல திவ்யாவா இருக்கலாம், இல்ல விஜிலாவா இருக்கலாம், இல்ல சுகன்யாவா இருக்கலாம், இல்ல எந்த ஒரு பேருங்க, ஷீலாவா இருக்கலாம். உங்களுடைய பேரை என் தேவனாய் கர்த்தர் செல்லமாய் அன்பாய் அழைக்கிறவருங்க. அழைச்சி உங்களை ஆசீர்வதித்தேன் என்று சொல்லுகிறாரு. நீ என்னுடையவன் என்று சொல்லுகிறார். அழைத்தது மட்டுமில்ல, ஆசீர்வதித்து மட்டுமில்ல, நீங்கள் என்னுடையவன் சொல்றாரு. இந்த வார்த்தை உங்களுக்கு நேரம் வருது. நீங்க அவருடையவர்கள், நீங்க அவருடையவர்கள்ங்க, அவர் உங்களுடையவர். அப்ப நீங்க அவருக்குள்ள, அவர் உங்களுக்குள்ள நிலைத்திருக்கும் போது எப்படிங்க பலவீனம் வரும், போராட்டம் வரும், வியாதி வரும், பண நெருக்கடி வரும், பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு விரோதமா சத்துருக்கள் எப்படிங்க எழுப்ப முடியும்? உங்களுக்கு விரோதம் பில்லிசுனி மாந்திரம் எப்படிங்க செய்ய முடியும்? ஒண்ணுமே வாய்க்காத போகுங்க. உங்களை அவர் மீட்டுக் கொண்டேன் என்று சொல்லிட்டாருங்க. நீங்க என்னுடையவன் என்று சொல்லுகிறாரு. நீங்களும் நான் அவருடையவர்கள். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலம் இன்றைக்கு நம்மளை தொட்டிருக்கிறாரு, நம்மளோட பேசியிருக்கிறாரு. விசுவாசத்தோட ஸ்டெப் எடுத்து வைங்க. காரியங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை இன்றைக்கு தொடங்குங்க. நீங்க அவருடையவர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.